السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில் முத்து முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை கொடுமை செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பயணம் செய்வதாக இருந்தால் மூன்று இடங்களுக்கு பயணம் செய்யலாம். ஒன்று காபா, மக்கா என்று சொல்லக்கூடிய காபாவிற்கு பயணம் செய்வதாக இருந்தால் பயணம் செய்யுங்கள் என்றார்கள். இரண்டாவது மதீனா, பயணம் செய்ய நாடினீர்கள் என்று சொன்னால் மதீனாவுக்கு பயணம் செய்யலாம். மூன்றாவது பைத்துல் மக்தஸுக்கு நீங்கள் பயணம் செய்யலாம். மற்ற இடத்துக்கெல்லாம் பயணம் செய்யக்கூடாது அப்படின்னா நன்மையை அதிகம் கருதி. இப்போ பயணம் புறப்படுறீங்க, மக்காவுக்கு போய் தொழுதா நன்மை கிடைக்கும். ஆமாம், மற்ற பள்ளிகளை விட 1 லட்சம் நன்மை அதிகம் கிடைக்கும். மதீனாவுக்கு போனீங்க அப்படின்னா மக்காவை விட கொஞ்சம் குறைந்து 75,000 நன்மை கிடைக்கும். பைத்துல் மக்தஸுக்கு போனால் 50,000 நன்மை கிடைக்கும். இப்போ 1 லட்சம், 75,000, 50,000, இந்த மூன்று பள்ளியை தவிர்த்து நீங்கள் எந்த பள்ளிக்கு போனாலும் சரி, பாகிஸ்தானுடைய பள்ளிக்கு போனாலும் சரி, அல்ல லண்டனுடைய பள்ளிக்கு போனாலும் சரி, அல்ல சென்னையிலேயே ஒரு பிரம்மாண்டமான பள்ளிக்கு நீங்கள் போனாலும் சரி, இந்த பள்ளிவாசலில் தொழுதா என்ன நன்மையோ அதே நன்மை தான் அந்த பள்ளிவாசல் கிடைக்கும். ஆனால் அந்த மூன்று பள்ளி, காபா, மதீனா, பைத்துல் மக்தஸ், இந்த மூன்று பள்ளியும் நன்மையால் மற்ற பள்ளிகளை விட அதிகம் காணுவதால் நன்மையினாடி நீங்கள் பயணம் புறப்பட்டா எங்கே போகலாம்? அந்த மூணு பள்ளிவாசலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸும் சில பேர் சொல்லுவாங்க, ஹஜ்ரத் நாகூர்லாம் போகக்கூடாது, ஹஜ்ரத் கோவளத்துக்கு போகக்கூடாது, எங்கே தர்கா அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படி. ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்கல்ல, மூணு பள்ளிவாசலுக்கு தான் பயணம் புறப்படணும், மற்றதுக்கெல்லாம் போகக்கூடாதுட்டாங்கல்ல, அதனால வந்து நாகூருக்கு போகாதீங்க, அஜ்மீருக்கு போகாதீங்க அப்படின்னு. அப்படி பார்த்தா சம்பாதிக்க போக முடியாது. லண்டனில் போயோ அல்ல வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க கூட போகக்கூடாது. விளங்குச்சிங்களா? இப்போ என்ன கருத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னா, நன்மையை அதிகம் கருதி, இது இந்த பள்ளிவாசல் ரக்காய் தொழுதா என்ன நன்மை கிடைக்குமோ இதை விட நன்மை அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு வேற பள்ளிக்கு போகாதீங்க. அப்படி போறாங்கன்னா மூணு பள்ளிக்கு போங்க. ஏன்னா ஒரு பள்ளிவாசல் ஹரம் 1 லட்சம் நன்மையை தரும், மதீனத்துல் முனவ்வரா 75,000 நன்மையை தரும், பைத்துல் மக்தஸ் 50,000 நன்மை தரும் அப்படின்னா, இப்போ பயணம் புறப்பட்டால் இந்த மூன்றுக்கு புறப்படுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லுதா உலகத்தில் முதல் முதலாக கட்டப்பட்ட பள்ளி எது என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பைத்துல்லா என்று சொல்லக்கூடிய காபா தான் முதல் முதலாக உலகத்தில் பள்ளிவாசலாக நிர்மாணம் செய்யப்பட்டது, கட்டப்பட்டது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. சஹாபாக்கள் அடுத்து கேட்டாங்க, அதற்கு அடுத்து எந்த பள்ளி அப்படின்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அதற்கு அடுத்த பள்ளிவாசல் பைத்துல் மக்தஸ் அப்படின்னாங்க. இப்போ முதல் முதலாக உலகத்தில் தோற்றுவிக்கப்பட்ட பள்ளிவாசல் காபா, இரண்டாவதாக கட்டப்பட்ட பள்ளிவாசல் பைத்துல் மக்தஸ். அப்புறம் சஹாபாக்கள் கேட்குறாங்க, அப்போ ரெண்டுக்கும் மத்தியில் எவ்வளோ வருஷம் கேட்போம் அப்படின்னா, ரெண்டுக்கும் மத்தியில் எவ்வளோ வருஷம் கேட்போம் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, 40 வருடம் வித்தியாசம் என்று சொன்னார்கள். அர்பவுன சனா, 40 வருஷம் அதுக்கு இதுக்கு வித்தியாசம் அப்படின்னா. இப்போ பைத்துல் மக்தஸை கட்டியவர்கள் யார் என்று பார்க்கிற பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் தந்தை தான் அதற்கு அஸ்திவாரம் போட்டாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள். அவர் கட்டி கொண்டிருக்கிற பொழுது அவங்களுக்கு மௌத்து வந்துருச்சு. மௌத்து வர்றதுக்கு மகன்கிட்ட சொன்னாங்க, அப்பா நான் பைத்துல் மக்தஸை கட்ட ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு மௌத்து வந்துருச்சு, நான் மௌத்தா போயிட்டேன் அப்படின்னா நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட தாவூத் அலைஹிஸ்ஸலாம் ஒப்படைச்சார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் எல்லாமே ஆற்றல் கொடுத்தான்ல, ஜின்னு, அது மாதிரி மர மட்டைகள் எல்லாத்தையும் அடக்கி ஆளக்கூடிய சக்தியை அல்லாஹ் நெஞ்சான் சுலைமான் கொடுத்திருந்தான். இப்போ சுலைமான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, பைத்துல் மக்தஸை கட்டுறதுக்காக ஜின்களை ஏவி இருந்தான். ஜின்கள் தான் கட்டிட்டு இருந்துச்சு. அப்படி கட்டிட்டு இருக்கும் பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தவணை முடிகிறது, இந்த உலகத்தின் வாழ்க்கை முடிவு வரப்போகுது. அந்த நேரத்தில் தம் வீட்டில் சொல்றாங்க, நான் பைத்துல் மக்தஸை கட்டிட்டு இருக்கும்போது மொத்தா போயிடும் போல தெரியுது, நான் மொத்தா போயிட்டா என்னைய தேடவோ ஒன்றும் செய்ய வேண்டாம், அறிவிக்க வேண்டாம், நான் எப்படி மௌத்தா போறோம் அப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சுலைமான் தன் குடும்பத்துக்கு சொல்லிட்டாங்க. அல்லாட்டையும் துவா கேட்டாங்க, யா அல்லாஹ், நான் பைத்துல் மக்தஸை கட்டிட்டு இருக்கேன் ஜின்களை வச்சு, ஜின்னு கட்டிட்டு இருக்குது, எனக்கு மௌத் வந்துருச்சு அப்படின்னா என் மௌத்தை ஜின்களின் கண்ணுக்கு தெரியாமல் மறைத்து விட அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுலைமான் துவா செஞ்சாங்க. சுலைமான் என்ன செய்வாங்கன்னா, ஒரு குச்சியை உருண்டை அப்படி நிற்பாங்க. அந்த ஜின்கள்லாம் வேக வேகமா என்ன செய்யும் அப்படின்னா அந்த பள்ளிவாசல் கட்டிட்டே இருக்கும். அப்படி கட்டி கொண்டு இருக்கிற பொழுது பள்ளிவாசலுடைய கட்டுமான பணி முடிவதற்கு ஒரு வரலாற்றில் 2 வருடம் என்றும், சில வரலாறுகளில் 1 வருடம் என்றும், சில வரலாறுகளில் 2 மாதம் என்றும் 1 மாதம் என்றும் குறிக்கப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ, ஒரு வருஷமோ 2 வருஷமோ வர்றது 2 வருஷத்துக்கு முன்னாலேயே சுலைமான குச்சி வச்சு நின்றாங்க பாருங்க. நின்றுட்டு இருக்கும் பொழுது இஸ்ராயல் வந்தாரு, உயிரை பிடிக்கிட்டு போயிட்டார். யாருக்கு உயிரை? சுலைமான உயிரை வாங்கிட்டு போயிட்டாங்க. சுலைமான அப்படியே நிற்கிறான். ஜின்கள்லாம் நினைச்சது வேக வேகமா தன்னுடைய கட்டட பணியை துரிதமாக்குது. ஏன்னா பெரும் பெரும் பாறைகளை தூக்கி அதை கட்டி கொண்டிருக்கிறது. சுலைமான மோத்தா போயிட்டான்னு தெரிஞ்சா ஜின்கள் என்ன செய்யணும், அந்த பள்ளிவாசல் கட்டாம தன் பணிகளை முடித்துக் கொண்டு இடையிலே விட்டுட்டு போயிடும். அப்படிங்கிறனால சுலைமான மோத்தா குச்சியை ஊண்டு மோத்தா போனா பாருங்க, அந்த ஊனோட வாக்கில் நின்றாங்களே தவிர அவங்க கீழே சரியவோ ஒண்ணுமே இல்லை. மனுஷனா இருந்தா நீ உட்கார்ந்தா மொத்தா போயிட்டான்னு வச்சுக்கலாம், டக்குன்னு சரிஞ்சிருவார். நின்று மொத்தா போனா சரிஞ்சிருவார். ரூஹு எப்போ உடல்ல இருந்து வெளியே போதோ அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கீழே தள்ளி விடும். கீழே தள்ளி விடும். எப்படின்னா இந்த பொம்மை அந்த பலூன் பொம்மை பார்த்துருக்கீங்களா, நல்ல நீளம் ஊதி இருப்பான், கீழே கட்டையை வச்சு சுற்றி சுத்தினா வச்சுக்கலேன், அப்படி தூக்கி போட்டால் பலூன் என்ன செய்யும், அப்படி வந்து மேலே நிற்கும். பலூன் மேலே இருக்கும், கட்டை கீழே இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி உடம்பு உயிர் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நட ஓட்டம் நெல் நிற்கிறது எல்லாமே. உயிர் போயிடுச்சு வச்சுங்க, அந்த கட்டையை அப்படி கீழே சாய்ச்சிரும். இங்க சுலைமான மோத்தா போயிட்டாங்க, உடல் கட்டை சாயாம அப்படி குச்சி மேல நிற்கிது. ஜிங்கெல்லாம் நினைச்சுக்கிச்சு சுலைமான் உயிரோட தான் இருக்காங்க, வேக வேக வேகமா கட்டிட்டு இருக்காங்க. எப்போ கட்டடம் பணி முடிகிறதோ அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சான் அப்படின்னா, இந்த கரையான அந்த கையில பிடிச்ச குச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை கரெக்டாக கடிக்க வச்சு அந்த கரையான் கட்டையை அரிச்சு கட்டை ஒடியும் சுலைமானசம் கட்டை சாய்கிறது, சுலைமானுடைய உடம்பு சாய்கிறது. அப்பதான் ஜின் நினைச்சு, ஆஹா மனுஷன் மொத்தம் போய் ரொம்ப காலமாச்சே, தெரியாமலா போச்சு, தெரிஞ்சது நம்ம கட்டடத்தை நிப்பாட்டி இருக்கலாம்னு வருத்தம் போட்டுச்சான். எதுக்கு சொல்றாரு அப்படின்னா, இந்த 2 பாயிண்ட், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மௌத்தாகி கீழே விழலைங்கிறது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, நபிமார்களின் உடலை மண் தின்பதை அல்லாஹ் ஹராமாக்கியிருக்கான். இந்த கட்டையை கரையான் பிடிக்கிற அளவுக்கு நாள் இருக்கு அப்படின்னா அந்த கட்டையை கரையான் பிடிச்சிருக்கு. ஆனா மனிதனுக்கு என்ன சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை எந்த விதமான துர்நாற்றமோ அல்லது அவங்க உடம்புல வந்து புழு பூச்சி வைக்கிறதோ எதுவுமே இல்லாம எப்படி உயிரோடு இருந்தாலும் அதே மாதிரி அல்லாஹ் என்ன செஞ்சான்? நிக்க வச்சான் என்பது மட்டுமல்ல, அது எந்த நபியா இருந்தாலும் சரி, வலியா இருந்தாலும் சரி, சிலருக்கு அல்லாஹ் மௌத்துக்கு முன்னாடி சொல்லிடுவான். அதனால சுலைமான் நான் மௌத்தா போயிட்டா என்னை தேட வேண்டாம், யாருக்கும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நேரம் வந்த உடனே சரி அல்லாஹ் பார்க்கல, இந்த பில்டிங் முடியட்டும் அப்புறம் உயிரை வாங்கிக்கலாம் அப்படின்லாம் பார்க்கல. தவணை வந்த உடனே ரூஹ வாங்கிட்டான் அப்படின்னா சுலைமான் நபிக்கே இந்த நிலைமைனா நமக்கு நேரம் வந்துருச்சுன்னா ஒரு நிமிஷம் முற்படுத்தவும் படாது பிற்படுத்தவும் படாது அப்படிங்கிறான். அப்போ உலகத்துல வாழுகிற காலத்துல எந்த நேரத்துல உயிர் போகும் யாருக்கும் தெரியாது. அப்ப தெரிவதற்கு முன்னால் படிச்சோம்னா நம் வாழ்க்கை அல்லாஹ் ரசூல் பக்கம் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நல்லவர்கள் என்ன செய்வாங்கன்னா, தொழுகிற பொழுது எந்த தொழுகை தொழுகிறான், இப்போ நான் ஃபஜ்ர் தொழுகை வச்சுங்களேன், அந்த தொழுகை தக்பீர் கட்டணும் நினைப்பாங்கன்னா, இந்த தொழுகை எனக்கு இறுதி தொழுகை, இந்த தொழுகை எனக்கு இறுதி தொழுகை. ஏன்னா லுஹர் வரைக்கும் என் ஆத்மா என்கிட்ட இருக்குமா இருக்கான்னு தெரியும், நமக்கு உறுதிமானம் இல்லை, அல்லாஹ் நமக்கு கேரண்டி கொடுக்கல. அதனால எந்த வணக்கங்கள் செய்கிறார்களோ இந்த வணக்கம் இதுதான் எனக்கு கடைசி வணக்கம் அப்படிங்கும் பொழுது அந்த வணக்கத்தில் உயிரோட்டம் வந்துடும். அப்படிதானே? சாதாரண தூக்கு மேடையில் ஏத்துறவன்ட்ட அவன் கடைசியாக ஆசை கேட்பான், உனக்கு என்னடா ஆசை கேட்பான், எனக்கு பிரியாணி வேணும் அப்படின்னு கேட்டா எந்த கடை பிரியாணி வேணும், ஹைதராபாத் வேணுமா, என்ன கடையை கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவான். என்ன காரணம்னா அவனுக்கு அது கடைசி தருணம் அப்படிங்கிறது. இப்ப நம்ம கடைசி தருணம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உகந்ததா, இறைவனை பயந்ததாக வாழ்க்கை அமையும் என்று சொன்னால், எந்த வணக்கத்தை செய்தாலும் இந்த வணக்கம் தான் எனக்கு இறுதி என்று நம்ம முடிவுக்கு வந்துட்டோம் அப்படின்னா அந்த வணக்கத்தில் உறுதியான ஈமானோடு தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.